பாருங்கள், நம்மளோட பொன்னாங்கண்ணி, பெரிய பொன்னாங்கண்ணி கூட்டு தான். இதுக்கு நான் தேங்காய் போடலை, தேங்காவை அரைச்சி ஊற்றலை, நம்ம வந்து வேறு எதுவுமே பண்ணலை. வெறும் பாசிப்பருப்பு இது மட்டும்தான் போட்டிருக்கோம். உள்ளே போய் பாருங்கள். நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்க, கீரை சாப்பிடும்போது 6 மணிக்கு, அதாவது சாயங்காலம், காலையில் எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே கீரையே சாப்பிடக்கூடாது. ஏன்னா கீரை வந்து செரிமானத்தன்மை கம்மியானது, அதனால ரொம்ப ஜெரிக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால தான் சாயங்காலம் 6 மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாது. இதை எப்படி செஞ்சேன்னு உள்ளே போய் பாருங்கள். Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகலாம்னா, ஒரு பாசிப்பருப்பு போட்டு ஒரு பொன்னாங்கண்ணி கீரை தான். இது பெரிய பொன்னாங்கண்ணி கீரைன்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்குங்க. கீரைனாலே உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது பொன்னாங்கண்ணினா ரொம்ப நல்லதுங்க நம்மளுக்கு. அதனால் நாட்டு பொன்னாங்கண்ணி தான் இது. பெரிய பொன்னாங்கண்ணின்னு சொன்னாங்க. இது நான் செமையாக இருக்கும். நான் பண்ணியிருக்கேன். எப்படி சிம்பிளாக தேங்காய் அரைச்சி ஊற்றாமல், தேங்காய் போடாமல் ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணலான்றதை நான் உங்களுக்கு இப்போ காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிள். நம்ம தேங்காய் அரைக்கணுமே, தேங்காய் திருவி போடணுமேன்ற அவசியமே இல்லை. நம்ம ஈஸியாக சிம்பிளாக எப்படி பண்ணலாம்னு நான் ஒரு கட்டு 20 ரூபாய்க்குள்ளே நம்ம ஈஸியாக வேலையை முடிச்சிடலாம். இது வந்து நான் ஒரு கட்டு எடுத்திருக்கேன். இது வந்து 10 ரூபா. இது வந்து 10 ரூபாய்க்கு பாசிப்பருப்பு வாங்கியிருக்கேன். பாசிப்பருப்பு 10 ரூபா பாசிப்பருப்புமே நான் போட்டுறேன். ஏன்னா நான் தேங்காய் அரைச்சி ஊற்றுறதுனால அந்த கொல கொழப்புக்கு அது. அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10, ஒரு பெரிய தக்காளி, அப்புறம் பூண்டு வந்து ஒரு 5 பண்டு பெரிய பல்லாக பொடிசு பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம குக்கரில் வந்து இந்த பாசிப்பருப்பு, வெங்காயம், தக்காளி, பூண்டு, பச்சை மிளகா, அப்புறம் வந்து மஞ்சள், அப்புறம் வந்து இந்த கீரை, இந்த மஞ்சளும் சீரகமும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், மறந்துட்டேன். இந்த எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள், மஞ்சளும் சீரகமும். அப்புறம் இது எல்லாத்தையுமே, அதை மஞ்சள், ஜீரகம், பூண்டு, தக்காளி, சின்ன வெங்காயம், பாசிப்பருப்பு, பச்சை மிளகாய், கீரை எல்லாத்தையுமே ஒட்டுக்கா நம்ம குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டு 2 விசில் வச்சிடலாம். கீரையை குக்கரில் சமைக்காதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் சில கீரைகள் வந்து இது நல்லா வேகவில்லைன்னா வயிறு வலி வந்துடும். அதுக்காண்டி தான் நான் போடுவேன். நான் உப்பு போடாமல் தான் வேக வைப்பேன். கீரையை மட்டும் எப்போவுமே கடைசியாக தான் தாளிக்க போகும்போது தான் நம்ம உப்பு போட்டுக்கணும். அதனால நான் இப்படி பண்ணியிருக்கேன். கீரை சூப்பராக பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். நான் நேற்று வாங்கின கீரை நான் கட் பண்ணி நான் ஆஞ்சி வெளியே தான் வச்சுருந்தேன். ஆனால் எவ்வளோ பச்சை பசுன்னு இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் குக்கரில் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே போட்டாச்சு. பாசிப்பருப்பு ஊற வச்சு போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். ஏன்னா நல்லா மலர்ந்து அந்த கீரையோடு நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக இருக்கும். பாருங்கள், எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி, கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு உள்ளே வச்சிடலாம். அவ்வளோதான். 3 விசில் வந்தோடனே நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பாருங்கள், நல்லா பருப்பு வெந்து நல்லா வந்திருக்கு. இதை நல்லா நம்ம கடைஞ்சி விட்டு காமிக்கிறேன். இப்போ இந்த சமயத்தில் உப்பு போட்டு நம்ம கிண்டிக்கலாம். நான் காமிக்காமல் இருக்கிற காரணம் வந்து ஒரு கையில் ஃபோனும் ஒரு கையில் கிண்டிக்கிட்டு இருக்கேன். அதனால தாங்க நான் உப்பு போட்டு கிண்டிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நம்ம தேங்காய் ஊற்றலை, தேங்காய் திருகலை, எதுவுமே பண்ணலை. ஆனால் நம்ம எவ்வளோ பொன்னாங்கண்ணி கீரை, நம்ம எவ்வளோ பெரிய பெரிய கீரையாக போட்டோம். ஆனால் எவ்வளோ நல்லா வெந்து சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஆவி பறக்குது, அதனால் அப்படி தான் இருக்குது. இதுக்கு தாளிக்க தேவையில்லை, தேங்காய் பூ தேவையில்லை, தேங்காய் அரைச்சி ஊற்றணும் தேவையில்லை. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். அந்த பூண்டு போட்டிருக்கோம்லங்க, அதோட மணமே செம்மையாக இருக்கும். நான் வேறு பவுலில் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டனால செம்மையாக வந்திருக்கு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். வெறும் சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் மட்டும் விட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வயசானவங்களுக்குலாம், இந்த கொழுப்புலாம் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த தேங்காய் இல்லாமல் செஞ்சு நீங்கள் செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி பாருங்கள். Thank you, bye.